நான் T11 கேட்டகரியில் 100 meters, 200 meters and 400 meters para athletics பண்ணிகிட்ருக்கேன். Fully blind category. என்னுடைய கோ ரன்னர் எஸ்காட், அதாவது தங்கபாண்டி அவர் பேர், அவர் கூட தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஜெனசிஸ் ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷனில் மிஸ்டர் வைரவநாதன் அவரோட கோச், என்னுடைய கோச், அந்த அகாடமியில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் இங்கே கோயம்புத்தூர் மாவட்டம் ராமநாதபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து வந்திருக்கேன். எங்கள் வீட்டில் 4 பேர், நானும் அப்பா அம்மா அண்ணா. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். நான் அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு 8-9 வருஷமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். கடந்த ஒரு 8-9 வருஷமாக நான் ஸ்டேட்டில் மெடல் பண்ணுவேன், நேஷ்னல்ஸ் போவேன், பார்ட்டிசிபேஷன் பண்ணுவேன். பட் மெடல்ஸ் எதுவும் பெருசாக இருக்காது. இடையில நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்கும். அதை தாண்டி தான் நாங்கள் போயிட்டு வருவோம். இப்போ ரீசெண்டாக அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதி யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு ஓரளவுக்கு ஃபினான்ஷியல் எய்டு இந்த சப்போர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருந்தது. அதுக்கப்புறம் நான் இந்த லாஸ்ட் 1 இயராக வந்துட்டு இந்த கைட் ரன்னர் கேட்டகரியில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கேன்.
நம்ம பிரகதீஸ்வரன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 1 இயர் பேக் நான் முன்னாடி நான் அத்லெட்டாக இருக்கப்ப இருந்து அவரை பார்த்துருக்கேன். நிறையா ஓடுறதுக்கு முயற்சி செஞ்சு நிறையா ட்ரை பண்ணிருக்காரு, நான் பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் லாங் பேக் மறுபடியும் திருப்பி அவர் கிரவுண்டுக்கு வந்து ட்ரைனிங் பண்ண வந்தார். அப்புறம் உண்மையாக சொல்ல போனால் வந்து அவரை எடுத்து நம்ம ட்ரைனிங் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு நான் நினச்சேன். அப்புறம் என்னோடய ட்ரெயினர் தங்கப்பாண்டி வந்து சார் பார்த்துக்கலாம் நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு கொடுத்த ஒரு நம்பிக்கையின் பேரில் எடுத்து ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம ஹை ஆல்டிடியூட் குன்னூர் கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு 2 மாதம் வச்சு ட்ரைனிங் பண்ணி அவரை நல்லா கண்டிஷன் பண்ணோம். அண்ட் அப்புறம் அப்படியே கிராஜுவலாக கண்டிஷன்லாம் பண்ணி ப்ராப்பராக அவரை ரெடி பண்ணி டெக்னிக்ஸ்லேருந்து ரன்னிங் ஸ்டைல்லேருந்து எல்லாம் கரெக்ட் பண்ணி கொண்டு வந்து இப்போது பார்த்தீங்கன்னா அவர் நிறையா அடுக்கடுக்காக மெடல் பண்ணியிருப்பார்.
இதில் வந்துட்டு இப்போ நான் அந்த கடந்த 1 இயராக வந்துட்டு 6 நேஷ்னல் மெடல், ஒரு இன்டர்நேஷ்னல் மெடல் வந்து வின் பண்ணியிருக்கேன். அந்த 6 நேஷ்னல் மெடல் வந்து இந்தியன் பிளைண்ட் ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் நடத்தின குஜராத்தில் நடத்தின நேஷ்னல் மீட்டில் 100, 200, 400 கோல்டு மெடலும் ரிலேயில் சில்வர் மெடலும் வின் பண்ணியிருந்தோம். அதை தொடர்ந்து வந்துட்டு பாரா நேஷ்னல்ஸ் வந்துட்டு பிப்ரவரி மாதம் தமிழ்நாடு சென்னையில் நடந்தது. அதில் வந்துட்டு நான் 100 மீட்டரில் சில்வர் மெடலும், அதை தொடர்ந்து மார்ச் மாதம் நடைபெற்ற இன்டர்நேஷ்னல் கிராண்ட் பிரிக்ஸு நியூ டெல்லியில் நடந்தது மார்ச் 8 to 14. அதில் வந்து 100 மீட்டரில் பிரான்ஸ் மெடலும், மார்ச் 21லேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் டெல்லியில் கேலோ இந்தியா கேம்ஸ் நடைபெற்றது. அதில் வந்து 100 மீட்டரில் கோல்டு மெடலும் வின் பண்ணியிருக்கேன்.
பிரகதீசன் இங்கே கிரவுண்டில் ஓடிட்டு இருந்தாங்க. தனியாக ஓட்டிருப்பாங்க, அப்போ பார்ப்பேன். ஒரு நாள் வந்து கேட்டாங்க, ஓடி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க, நான் ஒரு யதார்த்தமாக போகலாம், ஓடலாம் அப்படின்னு சொல்லி ஓடினேன். அப்போ தான் வந்துட்டு அந்த வருஷத்தோடு அவர் வந்து ஸ்போர்ட்ஸை ட்ராப் பண்ணுற மைண்டில் இருந்தார். அதுக்கப்புறம் அதுக்கான கைடன்ஸ் எதுவும் இல்லை, போதும் இவ்வளோ வருஷம் நான் ஓடிட்டேன் போதும் அப்படின்ற மாதிரி இருந்தார். அதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் ஓடுறேன், கோச் வைரவன் சார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 மந்த் ஆச்சு. வெளியிலலாம் பார்க்கும்போது நான் சும்மா ஓடிட்டுருக்காங்க அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் கூட நான் இருந்து பார்க்கும்போது அதில் பெரிய நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு. அவர் கூட இருக்கும்போது நானும் பொறுமையாக இருக்கணும். அவரை சும்மா ஒரு ஒரு ஸ்டெப்புமே நான் அவரை கைட் பண்ணி தான் கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஓடுறதுமே லைட்டாக ஏதாவது சின்ன சேஞ்ச் ஆச்சுனாலும் பயங்கர ஒரு இன்ஜுரி தான் போய் முடியும். பெரிய ஆக்சிடென்ட் மாதிரி தான் ஆகும். ஏன்னா ஸ்பைக்ஸ் போட்டு தான் ஓடுறோம், பக்கத்தில் வர்றவங்க இடித்தாலும் பெரிய ஆக்சிடென்ட் மாதிரி தான் ஆகும். அந்தளவுக்கு இதில் அவ்வளோ பெரிய மைன்யூட்டாக பார்த்து பண்ணுற மாதிரி இருக்குது.
நார்மல் அத்லெட்டிக்ஸ், பேரா அத்லெட்டிக்ஸ் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, சேம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அந்த நார்ம்ஸ் கிளியர் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகிறதெல்லாம் ஒரு சேமாக இருந்தாலும், அதை தாண்டி வந்து இப்போ நம்ம இந்த கேட்டகரியில் இந்த பேரா அத்லெட்டிக்ஸில் வந்துட்டு எல்லா கேட்டகரிக்கும் தனித்தனியாக ஈவெண்ட் இருக்குது. ஆக்சுவலி பிளைண்டு எம்ஆர் கேட்டகரியாக இருக்கட்டும், ஹேண்ட் கேட்டகரியாக இருக்கட்டும், லெக்கு, செரிபல் பாலிசி, இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஈவெண்ட்ஸ், எல்லா ஈவெண்ட்ஸும் இருக்குது. அதில் நம்ம பிளைண்ட் கேட்டகரி, அதுலேயும் 3 கேட்டகரி இருக்குது. T11, 12, 13 அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம 11 கேட்டகரியில் ஓடிட்டுருக்கோம். 12 and 13 வந்து வித்தவுட் சப்போர்ட் ரன்னரோடு அவங்க ரன் பண்ணுவாங்க. இப்போ எங்களுக்கு ஐ கேஷ் இன்சென்டிவ்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கிது. நேஷ்னலில் வின் பண்ணால், கேலோ இண்டியா கேம்ஸ்லாம் வின் பண்ணால், ஏஷியன்ஸ், இன்டர்நேஷ்னல்ஸ், ஒலிம்பிக்ஸ்லாம் வின் பண்ணால் கிடைக்கிது. அதே கேஷ் வந்துட்டு இப்போது நேஷ்னல் கேம்ஸ் இதுலலாம் வின் பண்ணால் வந்துட்டு கைட் ரன்னருக்கும் கொடுத்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம இந்த அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களும் ஒரு athelete தான், இதை விட்டுட்டு நமக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
கண்ணை மூடி நடக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி அவ்வளோ ஸ்பீடாக நார்மல் ரேஞ்சுக்கு அவங்க ஓடுறாங்கிறது ஃபஸ்ட்டு பெரிய விஷயம். அது கூட ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடுறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இவ்வளோ மற்ற நார்மல் ஸ்டூடெண்ட்டை தாண்டி கோச்சை வந்து கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்து இவ்வளோ தூரம் ஓட வச்சு, இவ்வளோ டைம் உடைக்க வச்சு, இவ்வளோ மெடல் பண்ண வச்சுருக்காரு.
நம்மகிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா 400 109 ரேஞ்சில் தான் இருந்தாப்புல. இப்போ நம்மகிட்ட வந்து 10 செகண்ட் கம்பெனி 59 ரேஞ்சுக்கு ஓடிட்டு இருக்காப்புல. இனிமேல் பெட்டராக ஓடுவாப்புல. ஒரு நார்மலாக இருக்கவங்களே நிறையா பேர் சோம்பேறித்தனம், ஏதோ ஒரு காரணம் சொல்லி நம்ம எதுவும் ப்ராப்பராக பண்ணுறது இல்லாமல் இருக்க சூழ்நிலையில் இவ்வளோ குறைகளை வச்சுட்டு இவர் பண்ணுறதை வந்து இங்கே இருக்க ஜென்ரேஷனுக்குமே அப்கமிங் வர ஜென்ரேஷனுக்குமே ஒரு முன்னோடியாகவும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாகவும் அச்சீவ் பண்ணுவார்னு நான் நம்புகிறேன்.
இதுக்கு முதல்ல ஓடும் போதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த மாதிரி ஓடிட்டுருக்குறான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த வருத்தமெல்லாம் இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. ஏன்னா இதில் ஓடுனதுக்கான பலன் கிடச்சிருக்குது அவனுக்கு.
இப்போ நான் 9 வருஷமாக பண்ணாத ஒரு விஷயத்தை இங்கே வந்து தான் நான் பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு இந்த நம்ம வைரவன் சார் இந்த கிளப்புக்கு வந்து என்னை எடுத்து அவர் பார்த்துருக்காரு, ட்ரெயின் பண்ணியிருக்காரு. இவர் தங்கபாண்டியன் அவங்களுடைய சப்போர்ட்னால தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கேன். இது என்னுடைய லைஃப்பில் இது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்குது. அது தொடர்ந்து என் பேரண்ட்ஸோடைய சப்போர்ட்டு எனக்கு எல்லா விஷயத்துலையும், என் ஃபேமிலி எல்லாமே, எங்கள் அத்தை எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாம் அவங்களுடைய சப்போர்ட்ஸ் எல்லாமே எனக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்ஸு இதெல்லாமே என்னை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. என்னுடைய ட்ரீம் இதுதான், என்னுடைய ஒரு லைஃப் அப்படிங்கிறது அதையே சொல்லலாம். அந்தளவுக்கு எனக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு இப்போ கொடுத்து அந்தளவுக்கு போயிட்டுருக்கு. எனக்கு ஃப்யூச்சர் பிளான் டெஃபினெட்லி olympics தான். 2028 லாஸ் ஏஞ்சல்ஸ் olympics தான் வந்து ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கோம். அதுக்கு தான் இப்போ அதுக்கான இதை தான் நோக்கி இப்போ போயிட்டுருக்கோம் ஆக்சுவலி அந்த ஜேர்னியில்.